الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. இன்று பார்க்கக்கூடிய சுருக்கமான தலைப்பு பாடம் 324 மற்றும் 25. பாபு கராஹியத்தி சப்பித்தீக். عن زيد بن خالد الجهني رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تسبوا الديك فإنه يوقظ الصلاة للصلاة. رواه أبو داود بإسناد صحيح. 324வது பாடம், சேவலை திட்டுவது வெறுக்கத்தக்கது. சேவல் நம் அனைவருக்கும் தெரியும், கோழியின் ஆண் ரகத்தில் இருக்கக்கூடியது சேவல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த சேவலை திட்டுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள், வெறுக்கப்பட்ட விஷயம். ஏனென்றால் பொதுவாக இந்த காரணத்தையும் அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, சேவலை திட்டாதீர்கள், நிச்சயமாக அது உங்களை அதிகாலையில் தொழுகைக்கு எழுப்பி விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். இப்போ அல்லாஹு தஆலாவுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக சில படைப்பினங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கும், உதவிகரமாக இருக்கும். அந்த ஒன்றில்தான் சேவலும் ஒன்று. இன்னொரு ஹதீஸில் வருகின்றது, சேவல் கூவதை அல்லது சேவல் கத்துவதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹ்விடம் அருளை தேடுங்கள், அல்லாஹ்விடம் நீங்கள் பிரார்த்தனை அருளை தேடுங்கள், ஏனென்றால் அது வானவர்களை பார்த்த நிலையில் அது சப்தமிடுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இங்கு இதே போன்று எறும்புகளை அழிப்பதும் எறும்புகளை அடிப்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. ஏனென்றால் எறும்பு நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தாது, அதை சிரமத்தை ஏற்படுத்தாத விஷயங்கள் நாம அதை அழிப்பதோ அதை நம்ம நசுக்குவது என்பது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. இப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேவலை நம்ம இயேசு, ஏன்னா காலையில நம்ம தூங்கி கொண்டிருப்போம், அதிகாலையில் அதை கத்தக்கூடிய சப்தத்தை கேட்கும் பொழுது மனிதனுக்கு ஒரு சிரமம் ஏற்படும். அதுவும் ரொம்ப நெருக்கமாக அந்த சப்தம் இருக்கும் பொழுது சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால சில நேரத்துல திட்டுவதோ ஏசுவதோ என்ற விஷயங்கள் மனிதன் அது இயல்பாக வரக்கூடியது. மார்க்கம் இதை நமக்கு தடை செய்திருக்கின்றது. அது நமக்கு தொழுகைக்காக நம்முடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக எழுப்புகின்றது. அப்போ அதை நாம திட்டுவது கூடாது. இந்த ஒரு ஹதீஸின் அடிப்படையில் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்தும் பொழுது இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் இதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொழுகைக்காக எழுப்புவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். சில நேரத்தில் நாம இரவில் தூங்கும் பொழுது அசதியாக களைப்பாக ஆகி காலை எழுந்தக்கூடிய எழுப்புமோ இல்லையோ என்ற அச்சம் என்று வரும் பொழுது அங்கு நாம அலாரமை நாம் வைத்துக்கொண்டு நாம தூங்க வேண்டும். ஏனென்றால் கடமை தொழுகையை விடக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது அது குற்றமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில அங்கு குறிப்பாக அலாரமை அல்லது நம்முடைய போனில் வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு நமக்கு எழுப்பக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்துக் கொள்வதும் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக இந்த ஹதீஸ் மூலமாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம் பார்க்கும் பொழுது, சேவல் கூவக்கூடிய அல்லது சேவல் கத்தக்கூடிய விஷயத்தை நீங்கள் திட்டாதீர்கள். ஏனென்றால் அது உங்களை தொழுகைக்காக எழுப்புகின்றது என்றால், குறிப்பாக வாலிபர்கள் பெற்றோர்கள் தொழுகைக்காக எழுப்புகிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளையோ தொழுகைக்காக எழுப்புகின்றார்கள் என்றால் யோசிச்சு பாருங்க, நம்முடைய மார்க்கம் சேவலை திட்டுவதே வெறுக்கின்றதென்றால் பெற்றோர்கள் நம்முடைய கடமையை நாம் நிறைவேற்றுவதற்காக நம்ம எழுப்புகின்றோம் என்றால் நாம் என்ன செய்கின்றோம்? வாலிபராக இருக்கக்கூடிய இந்த இள ரத்தம் என்ன செய்யறாங்க, ஏசுவதோ அல்லது கத்துவதோ அல்லது சில நேரத்துல கடுமையாக சில வார்த்தைகள் பேசக்கூடிய நிலை இருக்கின்றது. அல்லாஹை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சி என்று கூட நீங்கள் பேசாதீர்கள் என்று மார்க் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றால், தொழுகைக்காக நமக்கு குறிப்பாக இது எப்பொழுது ஏற்படும்? ஒன்று ஃபஜருடைய நேரத்துல அல்லது குறிப்பாக அந்த அசருடைய நேரத்துல கொஞ்சம் நம்ம அசதியாக தூங்கக்கூடிய அந்த நிலையில இது ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இரண்டாவது ஹதீஸுடைய தலைப்பில் பார்க்கும் பொழுது, இந்த நட்சத்திரம் மூலம் மழை தரப்பட்டோம் என்று ஒருவர் கூறுவதும் கூடாது. அல்லாஹு தாலாவுடைய தரப்பில் தான் நமக்கு மழையும் அனைத்து விஷயங்களும் ஏற்படுகின்றது. படைத்த இறைவன் படைப்பினங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அனைத்துமே இந்த உலகத்தில் அமைத்து விட்டான். எல்லாத்தையும் படைத்தது அவன் மனித குலத்திற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லும் பொழுது, வஹுவல்லதி ஜஅல லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, நிச்சயமாக அவனே இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் உங்களுக்காக மனிதர்களுக்காக படைத்தான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும், மழையாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், அல்லது வெயிலாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், பனியாக இருக்கட்டும், அனைத்துமே அல்லாஹ் தான் நிர்வகிக்கக்கூடியவன், அவன்தான் இதை அமைக்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது அமைக்கக்கூடியவன், இதை நிர்வகிக்கக்கூடியவனுக்கு தான் நாம புகழ வேண்டும். இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் காரணமாக, இந்த சூழ்நிலையின் காரணமாக நமக்கு மழை ஏற்பட்டது, நமக்கு இது ஏற்பட்டது என்று நாம சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஜாஹிலியாவில் இஸ்லாத்திற்கு முன்னால் காலத்துல, அறியாமை காலத்துல சில நட்சத்திரங்களுடைய பெயர்கள் இருக்கும். இப்பொழுது கூட நாம இந்த ராசி பலன் என்று இருக்கக்கூடிய விஷயங்களை நாம பார்க்கிறோம். அது குறிப்பாக பேப்பர்ல இருக்கட்டும் அல்லது ஆப் வந்து இருக்கு. அதே மாதிரி காலையில எழுந்தவுடனே நியூஸ்ல நம்ம அந்த விஷயங்கள்ல பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த ராசி பலன் எங்கிருந்து பார்க்கிறாங்கன்னா, இந்த நட்சத்திரத்துடைய அசைவுகள், அதோடைய சில மாற்றங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்கக்கூடிய அந்த விஷயத்தினால மனிதனுடைய வாழ்க்கையில சில தாக்கங்கள், சில நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் ஏற்படும் என்ற கொள்கையில் அவர்கள் இருந்தார்கள். அந்த ஒரு கொள்கையில்தான் மழை பொழிந்தது என்றால், மழை என பெய்ந்தது என்றால் என்ன செய்வாங்க, இந்த நட்சத்திரம் இந்த இடத்திலிருந்து இந்த இடத்தை பயணித்தது காரணத்தாக தான் நமக்கு மழை வந்தது என்ற அவர்களுடைய இந்த கொள்கை இருந்தது. ஆனால் இங்கு நமக்கு மார்க்கம் என்ன தெரியப்படுத்தப்பட்டது? அல்லாஹு தாலா தான் இது அனைத்துமே ஏற்படுத்துகின்றான். அப்ப மழை பொழிந்தது என்றால் அல்லாஹுக்காக தான் நாம அல்லாஹு தாலா நமக்கு இதை நாடினான் என்று சொல்ல வேண்டும் என்று ஹதீஸ் முஸ்லிமில் புகாரியில் வரக்கூடிய 846வது ஹதீஸிலும் முஸ்லிமில் வரக்கூடிய 71வது ஹதீஸ்ல அந்த பிரபலியமான சம்பவம் ஹுதேபியாவுடைய சம்பவம், அந்த ஹதீஸை நான் ஓதுகின்றேன். ஹுதேபியா என்ற இடத்தில் எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபு தொழு வைத்தார்கள். அன்றிரவு மழை பெய்திருந்தது. தொழுகையை அவர்கள் முடித்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை முன்னோக்கியவர்களாக, உங்கள் இறைவன் கூறுவதை பற்றி நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார்கள். அல்லாஹும் அவருடைய தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று நபித்தோழர்கள் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் அடியார்களில் சிலர் என்னை நம்பிக்கை கொண்டவர்களாகவும் என்னை மறுத்தவர்களாகவும் காலையில் எழுந்தார்கள். அல்லாஹ்வின் அருளாலும் அவரது கிருபையிலாலும் நாங்கள் மழை கொடுக்கப்பட்டோம் என்று ஒருவன் கூறுகிறான். இதனால் அவன் என்னை நம்பியவனாக நட்சத்திரத்தை மறுத்தவனாகிறான். இன்னென்ன நட்சத்திரங்களால் நாங்கள் மழையினை பெற்றோம் என்று சிலர் கூறுவர். இதனால் அவன் என்னை மறுத்தவனாக நட்சத்திரத்தை நம்பிக்கை கொண்டவனாக ஆகிறான் என்று அல்லாஹ் கூறியதாக கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸ்ல பாருங்க, அங்க முத்தீர் நபி ஃபத்லில்லாஹி வ ரஹ்மதி, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டும் அவருடைய கருணை கொண்டும் இறங்கியது என்று சொல்வது நமக்கு வலியுறுத்தப்பட்ட விஷயமாக. ஏனென்றால் அந்த மலையை பொழியக்கூடியவன் யார்? பொழிய வைக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இப்போ காரணம் என்னவாக இருந்தாலும் அந்த காரண காரணியை அதை செயல்படுத்தக்கூடியவன் அல்லாஹு தஆலா. அப்போ இந்த புகழோ அல்லது இந்த செயல் அல்லாஹ்வின் பக்கம்தான் நாம அதை சொல்ல வேண்டுமே தவிர இந்த இந்த நட்சத்திரனாலும் இல்ல இந்த இந்த விஷயத்தினால ஏற்பட்டது என்று நாம சொல்லக்கூடாது. இதை நமக்கு மார்க்கம் நமக்கு தடை செய்திருக்கின்றது. மனிதன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில நேரத்தில் இந்த வார்த்தைகள்னால அவன் எந்த நம்பிக்கையில கூறுகின்றான், இது அல்லாஹ் தான் இறக்குகின்றான், அல்லாஹ் தான் இதை ஏற்படுத்துகின்றான். ஆனால் இந்த நட்சத்திரம் சில காரணங்கள் இருக்கு, அதனுடைய காரணத்தை கொண்டு ஏற்படுத்தப்பட்டது என்றால் அல்லாஹுடைய நன்றி அவன் நன்றியை மறந்து நன்றி கெட்டவனாக ஆகுகின்றான். அதுவே ஒரு மனிதன் அல்லாஹு தஆலா நிர்வகிக்கக்கூடிய இந்த விஷயத்தை, இந்த நட்சத்திரங்களுக்கும் சில தன்மைகள் இருக்கு, இவர்களும் இந்த நட்சத்திரங்களும் சில மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவார்கள், அது அவர்களுக்கும் இறைத்தன்மை இருக்கு என்று ஒருவர் நம்பிக்கை கொண்டார், அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடியவராக ஆகிவிடுவார். ஆக இந்த ரெண்டு விஷயம், ஒன்று நமக்கு சேவலை நாம திட்டுவது ஏசுவது என்பது வெறுக்கத்தக்கது. அதே போல இங்கு மழை பொழியும் பொழுது, நமக்கு ஒரு அருவளம் வரும் பொழுது அந்த விஷயத்தை அல்லாஹ்வின் பக்கமே நாம சமர்ப்பிக்க வேண்டும். அவனை கொண்டுதான் நாம் இதை பெற்றோம் என்று சொல்வதற்கு நமக்கு மார்க்கம் வலியுறுத்திருக்கின்றது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் தடை செய்யப்பட்ட விஷயத்தை முற்றிலுமாக நாம் தவிர்த்து கொண்டு அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன்.